தவறுதலான புரிதல் என்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கதை. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்பது உலகில் எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒன்று. அதனால் ஏற்படும் விளைவுகளும் குழப்பங்களும் தான் இந்த கதை. இதில் வில்லனிக் ஹீரோவாக மக்கள் செல்வன் அவர்களும், மற்றொரு ஹீரோவாக அவர் தத்தெடுக்கும் ஒரு தம்பி கதாபாத்திரமும், நாயகி, இப்படி மூன்று கதாபாத்திரங்களை மட்டுமே வைத்து மிக சஸ்பென்ஸாக நகர்த்தியுள்ள கதை இது. சீட்டிங் செய்யும் பல படங்களை பார்த்திருக்கிறோம். ஒன் சைடு சீட்டிங் தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த கதையை பொறுத்தவரை double side cheating first time. ஒரு ஆணும் பெண்ணும் தான் யாரென்று தெரியாமலே அவ்வப்போது தொலைபேசியிலேயே இருவரும் பேசி காதலை முடிவு செய்து ஒருவரை ஒருவர் சந்திக்கப் போகும் அந்த நிமிடங்களில் அவர்கள் இருவரையும் பிரித்து விடுவான் வில்லன். காதலிக்கு காதலனை தெரியாது, காதலனுக்கு காதலியை தெரியாது. ஆனால் இவர்கள் இருவரையும் இந்த வில்லனுக்கு தெரியும். காதலன் யார் என்றால் வில்லன் தத்தெடுத்த தம்பி. காதலி யார் என்றால் அவன் சொந்த தம்பிக்கு துரோகம் செய்த ஒருத்தி. தம்பியின் மரணத்திற்காக பழிவாங்கத்தான் அவர்கள் இருவரையும் வில்லன் பிரிக்கின்றான். இடைவேளை வரை தான் யாரென்று கூறிக்கொள்ளாமலேயே கேம் ஆடுகிறான் வில்லன். இடைவேளைக்கு பின் தான் யாரென்று இருவரிடம் சொல்லிவிட்டு கேம் ஆடுகிறான். அவன் ஆடும் கேமின் முடிவு என்ன? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.